பிரியமானவர்களே, இதிலே ஏசாயா பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது அதிக பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். இப்படியாக இந்த லூசிபர் என்னும் பிசாசானவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்திலே சொன்னாயே. ஆனாலும் நீ ஆகாதமான பாதாளத்தில் தள்ளுண்டு போனாய். உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்து சிந்தித்து, இவன்தானா பூமியை தத்தளிக்கவும் ராஜ்யங்களை அதிரவும் செய்து உலகத்தை வனாந்திரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் என்பார்கள். ஆமீன். பிரியமானவர்களை, இந்த வசனத்தை பார்ப்போமாக இருந்தால் ஆஹ் இப்படியாக தேவனுக்கு ஒப்பாக தன்னை உயர்த்துவேன் என்று சொல்லி பிசாசு எண்ணம் கொண்டான். அதன் நிமித்தமாக ஆஹ் பிசாசானவன் இப்படியாக லூசிபர் என்னும் தூதன் ஆகாதமான பாதாளத்தில் தள்ளுண்டு போனான் என்று பார்க்கிறோம். அது நிமித்தமாய் பிஸ் லூசி லூசிபர் என்னும் தூதன் பிசாசாக மாற்றப்பட்டான். இப்படியாக அவனுக்கு கீழே இருந்த அந்த முப்பது முக்கோடி தேவர்களும் அப்படியாக பிசாசாக மாற்றப்பட்டார்கள். இப்பொழுதும் இந்த பிராமணர்களை, இப்படியாக ஐயர்களை, ஆஹ் இந்துக்களை நாங்கள் கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு என்ன, நாங்கள் எங்களுக்கு முப்பது முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் என்று. இப்படியாக இப்படி தள்ளப்பட்ட தேவ தேவதூதர்கள், பிசாசாக மாற்றப்பட்டவர்கள், அதைத்தான் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு முப்பது முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் என்று. பிரியமானவர்களே, இந்த வேதத்திலே ஆஹ் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, ஆஹ் பிசாசானவனை பார்த்து என்று, உன்னை கண்ட காண்கிறவர்கள், பிசாசானவனை காண்கிறவர்கள் உன்னை பிசாசை என்று சொ போடப்பட்டிருக்கிற உன்னை என்று சொல்லப்படுகிறதெல்லாம் பிசாசை. இதை மறுபடியும் வாசிக்கிறேன். உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்து சிந்தித்து, இவன் தானா பூமியை தத்தளிக்கவும் ராஜ்யங்களை அதிரவும் செய்து. பூமியை தத்தளிக்க பண்ணி ராஜ்யங்களையும் அதிர செய்தவன் இவன் தானா என்று இந்த ஜனங்கள் பார்ப்பார்களாம் கடைசி காலத்திலே, நியாயத்தீர்ப்பின் நாளிலே. இப்படியாக உற்று பார்த்து, இவன் தான் இந்த பூமியிலே யுத்தங்களை உருவாக்கியவனா, இந்த ராஜ்யங்களை அதிர பண்ணியவனா, இந்த சமாதான குலைச்சலை உண்டாக்கியவனா என்று கடைசி காலத்திலே அந்த நியாய தீர்ப்பின் நாளிலே இவனை பார்த்து ஜனங்கள் எல்லாரும் சொல்லுவார்களாம், இவன் தானா அவன் என்று. பிரியமானவர்களே, சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். இப்படியாக இந்த இடம் இந்த நாடுகளில் எல்லாம் விக்கிரக ஆராதனைகளை அவன் ஜனங்களை செய்யும்படியாக தூண்டி, இப்படியாக விக்கிரக ஆராதனைகளை செய்வதன் மூலம் இப்படியாக தேசங்களிலே யுத்தங்கள் வருகிறது.
இந்த ராஜ்யங்களை அதிர பண்ணுகிறான் என்று பார்க்கிறோம். இப்படியான காரியங்களை செய்வதன் நிமித்தம் அழிவுகள், கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், இப்படியாக அழிவுகள், பெரிய யுத்தங்கள் எல்லாம் நடக்கிறது என்று பார்க்கிறோம். இப்படி இப்படியானவன் மூலமாக, பிசாசானவன் மூலமாக. பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, உலகத்தை வனாந்திரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போகாம போக விடாமல் இருந்தவன் என்பார்கள். பிரியமானவர்களை, இதில் பார்ப்போமாக இருந்தால் உலகத்தை வனாந்திரமாக மாற்றினான் என்று பார்க்கிறோம். இப்படியான செல்வ செழிப்பான ஒரு ஆஹ் உலகத்தை இவன் இவன் என்ன செய்தானாம், வனாந்திரமாக மாற்றினானாம். இப்படியாக விக்கிரக ஆராதனைகளை செய்ய வைத்து ஜனங்களை பாவங்களை செய்ய வைத்து, விபச்சாரம், வேசித்தனம், இப்படியாக காரியங்களை செய்ய செய்ய வைத்து தேவனை தேடுகிற தேடு தேடுகிற எண்ணத்தை மாற்றி, அந்த சிந்தனையை மாற்றி, ஆஹ் மனம் போன போக்குலே ஜனங்களை வாழ வைத்து இப்படியான காரியங்களை செய்வதன் மூலம் ஆஹ் உலகத்தை வனாந்திரமாக்கி அதன் நகரங்களை அழித்து என்று போடப்பட்டிருக்கிறது. அடுத்தது இன்னும் ஒரு காரியம் போடப்பட்டிருக்கிறது, சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போமா போக விடாமல் இருந்தவன் என்பார்கள். பிரியமானவர்களே, இன்று எங்களுடைய தேசங்களிலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் சிறைப்பட்டவர்களாக ஏராளமான ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றும் தங்களுடைய சொந்த வீடுகளுக்கு போக முடியாமல் அநேகர் இருக்கிறார்கள். காரணம், இப்படியான யுத்தங்கள், இப்படியான விக்கிரக ஆராதனைகளை வழிபடுவதன் மூலம் பிசாசானவன் கொண்டு வந்து எங்களுடைய தேசத்துக்குள்ளே யுத்தங்களை திணிக்கிறான். இன்றும் யுத்தங்கள் எல்லாம் ஓய்ந்து விட்டது. ஆனாலும் அந்த தேசத்திலே சமாதானம் என்று ஒன்றும் இல்லை. பிரியமானவர்களே, அங்கு ஒரு சமாதானமான காரியங்கள் இல்லை. ஆனால் யுத்தம் ஒளிந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். அங்கு சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் அந்த சிறைப்பிடிக்கப்பட்ட இடங்களிலேயே இருக்கிறார்கள். அவர்களுடைய சொந்த இடங்களுக்கு திரும்பி போக முடியாமல் இருக்கிறார்கள். காரணம், எங்களுடைய ஜனங்கள் நாங்கள் செய்த பாவங்கள். இப்படியாக நாங்கள் வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வத்தை அறிய அறியாமல் இப்படியாக மனம் போன போக்கிலே எங்களுக்கு உருவாக்கி தந்த அந்த விக்கிரகங்களை வழிபட்டோம். எங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த போலியான கதைகளை நம்பி அப்படியாக வழிபட்டோம். எங்களுடைய தலையிலே நாங்களே சாபத்தை வரவழைத்துக் கொண்டோம். அதன் நிமித்தமாக சொல்லப்படுகிறது, உல உலகத்தை வனாந்திரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் என்பார்கள். இப்படியாக சொல்லப்படுகிறது. பிசாசனு பிசாசானவனுடைய காரியம் இதுதான். இப்படியாக பிழையான வழிநடத்தல்களை கொண்டு வருவான், பிழையான வழிபாடுகளை கொண்டு வருவான். இப்படியாக விக்கிரகங்களை வழிபடும் வழிபடும்படியாய் அது தேவன் என்று சொல்லுவான். அதன் மூலமாய் தேசத்துக்கு சாபங்கள் வரும்.
தேச தேசத்துக்கு சாபங்கள் வருவதன் மூலமாய் அந்த தேசத்திலே யுத்தங்கள் வரும். யுத்தங்கள் கொடுமையானதாக இருக்கும். யுத்தங்கள் முடிந்தாலும் அந்த யுத்தத்தின் காரணமாக வந்த அந்த சூழ்நிலைகள் மாறாதபடிக்கு இருக்கும். இன்று எங்களுடைய தேசத்திலே யுத்தங்கள் முடிந்து விட்டது. ஆனாலும் எங்களுடைய தேசத்து மக்கள் ஒரு தீர்வில்லை, ஒரு திட்டம் இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த யுத்த காலத்திலே அந்த துரத்தப்பட்ட ஜனங்கள், சிறைப்பிடிக்கப்பட்ட ஜனங்கள், அவர்கள் அவர்களை விடுவிப்பார் இல்லை. அப்படி விடுவித்தாலும் அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களிலே இருப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. இப்படியாக சாபத்துக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள். காரணம் அந்த விக்கிரக ஆராதனை. இன்றும் சமாதான காலம் என்று சொல்லி இப்படியாக சிறிய இடைவேளைகள் வந்தாலும் திரும்பவும் அந்த விக்கிரக ஆராதனைகளை வழிபட்டு மேலும் மேலும் சாபத்தை கொண்டு வருகிறார்கள். பிரியமானவர்களே, இன்று ஆஹ் ஆபிரகாமுடைய சந்ததியினர் என்று சொல்லி எத்தனையோ ஆஹ் இனங்கள் சொல்லுகிறது. இன்று பிராமணர்கள் சொல்லுகிறார்கள், இப்படியாக ஆஹ் கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம்கள் சொல்லுகிறார்கள், யூதர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் ஆபிரகாம் எல்லோரும் ஆபிரகாம் சொன்னபடி வாழுகிறார்களா என்று பார்த்தால் அநேகர் அப்படி வாழ்வதில்லை. ஆபிரகாம் விக்கிரக ஆராதனையை வெறுத்தவனாக இருந்தான். அதன் நிமித்தம் தேவனால் நேசிக்கப்பட்டான். விக்கிரக ஆராதனையை வெறுத்து வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனை தேடுபவனாக, அவருடைய சத்தத்தை கேட்க தன்னுடைய செவியை திறந்து வைத்திருப்பவனாக இருந்தான் ஆபிரகாம். அதன் நிமித்தம் தேவனால் நேசிக்கப்பட்டான். ஆபிரகாம் ஆபிரகாமின் நிமித்தம் ஆபிரகாம் ஆஹ் அநேக ஜாதிகளை ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்தார். அதன் நிமித்தமாய் அநேக ஜாதிகள் தங்களை ஆபிரகாமுடைய சந்ததிகள் என்று சொன்னார்கள். முஸ்லிம்கள் சொல்லுகிறார்கள் இப்ராஹீமுடைய சந்ததிகள் என்று, யூதர்கள் சொல்லுகிறார்கள் ஆபிரகாமுடைய சந்ததிகள் என்று, கிறிஸ்தவர்கள் ஆபிரகாமுடைய சந்ததிகள் என்கிறார்கள். இப்படியாக பிராமணர்கள் கூட பிராமுடைய சந்ததிகள் என்கிறார்கள், பிராமணர் என்று சொல்லுகிறார்கள். ஆபிராம் என்பதை ஆவை நிறுத்திவிட்டு பிராம் என்று சொல்லுகிறார்கள். தாங்கள் பிராமணர்கள், ஆபிராமணர்கள், ஆவை நிறுத்திவிட்டு பிராமணர்கள் என்று சொல்லுகிறார்கள். எல்லோரும் ஒன்றையே சொல்லுகிறார்கள். ஆனால் ஆபிரகாம் செய்தபடி அவர்கள் செய்வதில்லை. ஆபிரகாம் விக்கிரகாராதனையை வெறுத்தான். அதன் நிமித்தம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதன் நிமித்தம் ஆஹ் தேவன் தாமே அநேக ஜாதிகளை, ராஜாக்களை, ராஜ்யங்களை கடிந்து கொண்டார். இவர்கள் என்னுடைய மக்கள், இவர்கள் விக்கிரக ஆராதனைகளை வெறுக்கிற மக்கள், இவர்கள் என்னை தேடுகிற மக்கள், அதன் நிமித்தம் நீங்கள் இவர்கள் மேல் கை போடக்கூடாது என்று சொல்லி அந்த அவர்கள் சொற்ப ஜனங்களாய் இருந்த நிமித்தம் அந்த ராஜாக்களை எல்லாம் கடிந்து கொள்ளுகிறார் கர்த்தர் தாமே. இன்று எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய தேசத்திலே ஒரு இக்கட்டு என்று சொன்னால் தேவன் தாமே ராஜாக்களை கடிந்து கொள்ள முடியாது. காரணம், நாங்கள் ஆபிரகாம் வாழ்ந்தபடி நாங்கள் வாழவில்லை. ஆபிரகாம் விக்கிரக ஆராதனையை வெறுத்தான். அதன் நிமித்தமாய் தேவன் ராஜ்யங்களை கடிந்து கொண்டார். பிரியமானவர்களே, ராஜ்யங்களை ராஜாக்களை கடிந்து கொண்டார். இவர்கள் இவர்கள் மீது நீங்கள் கை போடக்கூடாது, இவர்களை தொடக்கூடாது, இவர்கள் என்னுடைய ஜனம், இவர்கள் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்று தேவன் தாமே ராஜாக்களை ராஜ்யங்களை கடிந்து கொண்டார். பிரியமானவர்களே, ஆனால் எங்களுடைய தேசத்திலே நாங்கள் விக்கிரக ஆராதனைகளை சேவித்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் ராஜாக்களையும் ராஜாக்களை ராஜ்யங்களையும் கடிந்து கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, நாங்கள் தேவன் விரும்புகிற பிரகாரமாய் ஆபிரகாம் விரும்புகிற பிரகா ஆபிரகாம் விரும்பின பிரகாரம் அப்படியாக ஆஹ் விக்கிரக ஆராதனைகளை நாங்கள் வெறுத்து விட்டு தேவனுடைய பேரிலே, வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுடைய பேரிலே நாங்கள் நம்பிக்கையாக இருந்தால் தேவன் தாமே எங்களுக்காக, நாங்கள் சொற்ப ஜனமாக இருந்தாலும் எங்களுக்காக அவர் ராஜாக்களை கடிந்து கொள்ளுவார், அவர் ராஜ்யங்களை கடிந்து கொள்ளுவார். இவர்கள் என்னுடைய ஜனங்கள், என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்கள், இவர்களிலே உங்களுடைய கை படக்கூடாது, இவர்களை நீங்கள் அழிக்க கூடாது, இவர்களை இவர்களுக்கு நீங்கள் ஆபத்து விளைவிக்க கூடாது என்று சொல்லி தேவன் தாமே ராஜாக்களை ராஜ்யங்களை கடிந்து கொள்ளுவார். பிரியமானவர்களே, அப்படித்தான் அங்கே நடந்தது. ஆபிரகாம் விக்கிரக ஆராதனைகளை வெறுக்கிறவனாக இருந்தது நிமித்தம், தேவனை தேடியதன் நிமித்தம் அந்த பார்வோன் ராஜாவை கடிந்து கொண்டார். ஆபிரகாமுடைய மனைவியை விட்டு விடும்படியாய், ஆபிரகாமிடத்திலே திருப்பி கொடுத்து விட வேண்டும்படியாய், ஆபிரகாமுடைய மனைவியை நீ தொடக்கூடாது என்று பார்வோனை கடிந்து கொண்டார். ஏனென்றால் ஆபிரகாம் இப்படியாக தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொண்டான். பிசாசை எதிர்த்து நின்றான். ஆபிரகாம் பிசாசை எதிர்த்து நின்றான். இப்படியாக பிசாசுக்கு பிரியமான அந்த விக்கிரக ஆராதனைகளை அடித்து உடைத்தான், நொறுக்கினான். அது நிமித்தம் தேவன் ஆபிரகாம் மீது பிரியமாயிருந்தார். பிரியமானவர்களே, நாங்களும் இப்படியாக ஆபிரகாமுடைய சந்ததிகள் என்று சொல்லி இப்படியாக இந்துக்கள் சொல்லுகிறார்களே, நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததிகள், பிராமணர்கள் பிராமுடைய சந்ததிகள், ஆபிரகாமுடைய சந்ததிகள் என்று சொல்லி இந்த பிராமணர்களும் சொல்லுகிறார்களே, பிராமணர்கள் காட்டி தந்த அந்த விக்கிரக ஆராதனைகளை நாங்கள் வழிபடுகிறோமே. ஆனால் நாங்கள் இந்த விக்கிரக ஆராதனைகளை வெறுத்து விக்கிரக ஆராதனைகளை உடைத்து விட்டு ஜீவன் உள்ள தேவன் மீது நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருப்போமானால் தேவன் எங்களுக்காக ஜாதிகளை கடிந்து கொள்ளுவார், ராஜாக்களை கடிந்து கொள்ளுவார், ராஜ்யங்களை கடிந்து கொள்ளுவார், எங்களுடைய தேசத்துக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஆமேன். எங்களுடைய தேசத்துக்கு சமாதானத்தை கொடுப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். பிரியமானவர்களே, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் மனம் திரும்புவோம். தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை விடுவோம். தேவனுக்கு பிரியமில்லாத விக்கிரக ஆராதனைகளை விடுவோம். சற்று சிந்தித்து பார்ப்போம், எது உண்மையான கடவுள் என்று சொல்லி சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் தாமே சொல்லுகிறார், உண்மையா என்னை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் மீது நான் கண்ணோக்கமாயிருக்கிறேன் என்று. ஆண்டவர் தாமே உண்மையாக நாங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் எங்களுக்கு செவி கொடுத்து எங்களுடைய வேண்டுதல்களை கேட்பார். எங்களுடைய தேசத்திலே இருக்கிற சமாதான குறைச்சல்களை நீக்குவார். அவர் சமாதானம் தருவார். பிரியமானவர்களே, நான் இந்த ஜனத்தை எனக்காக தெரிந்து கொண்டேன், இவர்கள் நாவில் என் துதி, இவர்கள் நாவினால் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற வார்த்தையின்படி நாங்கள் அவருடைய துதிகளை சொல்லி வந்தால் அவர் எங்களை கனப்படுத்துவார், எங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு தேசத்து மக்கள் தங்களுடைய பாவ பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி என்னை நோக்கி கூப்பிடும் போது அந்த தேசத்துக்கு நான் க்ஷேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இப்படியாக நாங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புவோம். விக்கிரக ஆராதனைகளை விட்டு விட்டு தேவன் பால் நம்பிக்கை கொண்டு தேவன் காட்டுகிற இடத்துக்கு செல்லுவோம். இப்படியாக ஆபிரகாம் செய்தது போல், எங்களுடைய ஆதி தந்தை ஆபிரகாம் செய்தது போல் நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை விட்டுவிட்டு தேவன் சொல்லுகிற பிரகாரம் நடப்போம். அதன் நிமித்தமாய் அவர் எங்களுக்காக, எங்களுடைய பிரச்சனைகளுக்காக, எங்களுடைய தேசத்தின் சமாதானமின்மைய காரணம், சமாதானம் இல்லாத காரணங்கள் எல்லாவற்றையும் நீக்க நீங்கி போட்டு எங்களுக்காக ராஜ்யங்களை கடிந்து கொள்ளுவார், ராஜாக்களை கடிந்து கொள்ளுவார், எங்களுடைய தேசத்துக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார். அப்படி ஆண்டவர் தாமே சமாதானத்தை கொடுத்தார் என்றால் யாரு அது அப்படிப்பட்ட சமாதானம் யாராலும் கொடுக்கப்பட முடியாத சமாதானமும் யாராலும் பறித்து கொள்ளப்பட முடியாத சமாதானமுமாய் இருக்கும். அது நிரந்தர சமாதானமாக இருக்கும். பிரியமானவர்களே, நாங்கள் எத்தனையோ முறை பார்த்து விட்டோம். எங்களுடைய தேசத்திலே சமாதானம் என்பார்கள், சண்டை பிடிப்பவர்கள் ஒருவருக்கு ஒருவர் கை குலுக்குவார்கள். பின்பு ஒரு வருடம் இரண்டு வருடத்துக்கு பின்பு திரும்பவும் சண்டை துவங்கிவிடும். அப்படியான காரியம் இருக்கிறது பிரியமானவர்களே. காரணம், நாங்கள் அந்த சொற்ப சமாதான காலத்திலும் ஆண்டவரை தேடுவதில்லை. இப்படியாக பிசாசுக்கு பிரியமான அந்த விக்கிரக ஆராதனைகளை நாடி தேடி ஓடி இப்படியாக தெரு தெருவாக விக்கிரகங்களை காவிக்கொண்டு திரிகிறோம். அதன் நிமித்தமாய் மீண்டும் யுத்தம் வருகிறது. பிரியமானவர்களே, நாங்கள் இன்று மனம் திரும்புவோம். இந்த ஆபிரகாம் மனம் திரும்பியது போல், இந்த ஆபிரகாம் தந்தை தேராகு வழிபட்டு வந்த அந்த விக்கிரக ஆராதனைகளை ஆபிரகாம் வெறுத்தது போல், எங்களுடைய முன்னோர்கள் வழிபட்டு வந்த அந்த விக்கிரக ஆராதனைகளை நாங்கள் வெறுத்து விட்டு உண்மையான தெய்வம், வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் தாமே எங்களுக்கு சமாதானத்தை தருவார். பிரியமானவர்களே, இது உண்மை.
ஆமீன். நான் ஜெபிக்கிறேன், என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர். ஆண்டவரே, உங்களை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் மூலமாய் ஆண்டவரே அடியனோடு பேசியவரே, இந்த வார்த்தைகளை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் பேச வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீங்கள் எங்களுடைய தேசத்துக்கு சமாதானத்தை தர வல்லவராயிருக்கிறீர்கள் சுவாமி. அந்த ஆபிரகாம் வாழ்ந்தது போல் நாங்கள் பிழையான காரியங்களை, உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்களை உதறி தள்ளிவிட்டு அப்பா, எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு த கற்றுத்தந்த அந்த காரியங்களை உதறி தள்ளிவிட்டு ஜீவனுள்ள தேவனாகிய உங்கள் பேரிலே நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருப்போமாக இருந்தால் நீங்கள் எங்களுக்காக ராஜ்யங்களை, ராஜாக்களை அப்பா நீங்கள் கடிந்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறீர்கள். அதன் நிமித்தமாய் எங்களுடைய தேசத்துக்கு சமாதானத்தை கொண்டு வர வல்லவராயிருக்கிறீர்கள் சுவாமி. அந்த பிரகாரம் நீங்கள் ஆண்டவரே எங்களுக்காக ஆண்டவரே ராஜ்யங்களை, ராஜாக்களை கடிந்து கொள்ள வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசத்து மக்கள் அனைவரும் மனம் திரும்ப, இப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனைகளை விட்டு ஆண்டவரே அவர்கள் மனம் திரும்பி உங்கள் பக்கமாய் திரும்ப உதவி செய்யுங்கள் சுவாமி. அவர்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் அப்பா. யாரெல்லாம் இந்த தேவ செய்தியை கேட்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே, அவர்கள் எல்லோருடைய கண்களும் திறக்கப்பட ஆண்டவரே உண்மையான தெய்வமாகிய உங்களை கண்டுகொள்ள உதவி செய்யுங்கள் சுவாமி. ஆசீர்வதியுங்கள் சுவாமி. அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட, அவர்களுடைய வாழ்க்கையிலே உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீக்கப்பட ஆண்டவரே உதவி செய்யுங்கள். உங்களுடைய நாமம் ஒன்றே உயர உதவி செய்யுங்கள். அவர்களுடைய வாழ்வில் எல்லாம் நீங்கள் ஆண்டவரே ஆண்டவரே வர வேண்டும்படியாக செபிக்கிறேன் சுவாமி. பரிசுத்த அலங்காரத்தோடு ஆண்டவரே அனைவரும் உங்களை தொழுது கொள்ளும்படியாய் அவர்கள் அவர்கள் அனைவரையும் பரிசுத்தத்தால் இடைக்கட்ட வேண்டும்படியாக செபிக்கிறோம். நீங்கள் விரும்புகிற ஆண்டவரே பிரகாரம் அவர்கள் ஆண்டவரே உங்கள் பக்கமாய் சாய உதவி செய்ய வேண்டும்படியாக செபிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே பிசாசானவன் வெட்கப்பட்டு தலைகுனிந்து ஓட உங்களுடைய ராஜ்யம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய இருதயத்திலே வர உதவி செய்யுங்கள். மேலும் மேலும் உங்களை அறிகிற அறிவில் அவர்கள் வளர உதவி செய்யுங்கள் அப்பா. ஆசீர்வதியுங்கள், வழி நடத்துங்கள் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபங்கள் நிற்கிறேன் எங்களுடைய ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.